துப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றத don't spit, don't spit அப்படின்னு சொல்லணும். துரத்த வேண்டாம் அப்படின்றத don't chase, don't chase அப்படின்னு சொல்லணும். தூக்காதே அப்படின்றத don't lift, don't lift அப்படின்னு சொல்லணும். துடைக்காதே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து don't wipe, don't wipe அப்படின்னு சொல்லணும். தூங்காதே அப்படின்றத don't sleep, don't sleep அப்படின்னு சொல்லணும். அடக்கம் அப்படின்னா மாடஸ்டி, மாடஸ்டி அப்படின்னு சொல்லணும். பெருமை அப்படின்றத ப்ரைட், ப்ரைட் அப்படின்னு சொல்லணும். பொறாமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து ஜெல்லஸ், ஜெல்லஸ் அப்படின்னு சொல்லணும். அதிர்ச்சி அப்படின்றோம் இல்லையா, அதை வந்து ஷாக், ஷாக் அப்படின்னு சொல்லணும். பொறுப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பொறுப்புனா ரெஸ்பான்சிபிள், ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லணும். சமாதானம் அப்படின்னு சொல்றத பீஸ், பீஸ் அப்படின்னு சொல்லணும். கடை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கடைனா ஷாப், ஷாப் அப்படின்னு சொல்லணும். பொருட்கள் அப்படின்னு சொல்றத திங்ஸ், திங்ஸ் அப்படின்னு சொல்லணும். விலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, விலைனா பிரைஸ், பிரைஸ் அப்படின்னு சொல்லணும். இதை வாங்கு அப்படின்றோம் இல்லையா, இதை வாங்கு அப்படின்றத பை this, by this அப்படின்னு சொல்லணும். பரிசு அப்படின்றத கிஃப்ட், கிஃப்ட் அப்படின்னு சொல்லணும். கொடு அப்படின்றோம் இல்லையா, கொடுனா கிவ், கிவ்.
கசப்பா இருந்துச்சுன்னா அதை வந்து பிட்டர், பிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். காரமா இருந்துச்சுன்னா அதை வந்து ஸ்பைசி, ஸ்பைசி அப்படின்னு சொல்லுவோம். புளிப்பா இருந்துச்சுன்னா அதை வந்து சவர், சவர் அப்படின்னு சொல்லுவோம். உப்பா இருந்துச்சுன்னா அதை வந்து சால்ட்டி, சால்ட்டி அப்படின்னு சொல்லுவோம். இனிப்பா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.